1000 செவிகள் திறக்கும், 1000 கண்கள் விழிக்கும். ஒரே அணு அசைய 1000 கதைகள் பிறக்கும். அக்டோபர் 18, 19, 20 தேதிகளில் பிற்பகல் 1:30 மணிக்கு சுழல் நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.
இப்ப நான் எதுக்காக போறேனோ அந்த வேலை தான் எனக்கு முக்கியம். வழிய விடு.
இல்ல இல்ல, நான் உங்களை போக விட மாட்டேன்.
நீலாம்பரி, பெரிய அத்தைக்கு ஏதாவது ஆயிடும்னு காவேரி துடிக்கிறா. நீ என்னடானா வேலைதான் முக்கியம்னு சொல்லிட்டு இருக்க. இதெல்லாம் தப்பு.
எல்லாம் எனக்கு தெரியும். நீங்க கண்ணாடியை முதல்ல மேல தூக்குங்க.
ஐயோ நீலாம்பரி, நீ வரலனா கூட பரவாயில்ல, என் புருஷனையாவது அனுப்பி வைமா. எதுக்காக அவரையே போக விடாம தடுக்கிற?
அவரு வர மாட்டாரு. போ இங்க இருந்து. அகிலாவோட சேர்ந்து நீயும் சாவு.
நீலாம்பரி,
ஐயோ என்னடி சொல்ற? இல்ல இல்ல, நான் உங்களை போக விட மாட்டேன். நான் விட மாட்டேன், உங்களை போக விடவே மாட்டேன். நீங்க இறங்கி வாங்க, நான் உங்களை போக விட மாட்டேன். ஏ நீலாம்பரி, நீ ரொம்ப தப்பு பண்ற. என்ன மீறி போயிடுவீங்களா?
மரியாதையா வழியில இருந்து போயிடு.
ஐயோ, அக்காவை பக்கத்துலதான் புடிச்சு வச்சிருக்காங்க. நீங்க ரெண்டு பேரும் அக்காவை காப்பாத்திட்டு நீங்க எங்க வேணாலும் போங்க. வாங்க, கீழே இறங்கி வாங்க. ஐயோ, தயவு செஞ்சு ரெண்டு பேரும் வாங்க. எங்க வாங்கங்க.
நீலாம்பரி, நீ பண்றது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. ஏன் இப்படி மனசாட்சி இல்லாம நடந்துக்கிற?
இப்ப நீ விலகி போகல, காரை விட்டு ஏத்திட்டு போய்கிட்டே இருப்பேன்.
வா, காரை விட்டு ஏத்துடி. வாடி வா, எனக்கு அதை பத்தி கவலை இல்ல. ஆனா நான் உங்க ரெண்டு பேரையும் இங்க இருந்து போக விட மாட்டேன். தயவு செஞ்சு அக்காவை காப்பாத்துங்க. என்னங்க உங்களை கெஞ்சி கேக்குறேன். அக்கா அங்க ஆபத்துல இருக்காங்கங்க.
நீலாம்பரி,
ஐயோ கீழே இறங்குங்க, வாங்க. ஏய்
நீலாம்பரி,
விலகி போக மாட்டல்ல? இப்ப என்ன பண்றேன்னு மட்டும் பாரு.
ஏய்.
நீலாம்பரி, காவேரி.